இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். செப்பனியா 3வது அதிகாரம் 15வது வசனம். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, நீ நன்மை செய்கிறவராய் சுற்றித்திருந்த தேவன் ஆண்டவரே, நீ நன்மை செய்கிற தேவன் ஆண்டவரே, நீங்கள் அற்புதங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே, நீங்கள் அதிசயங்களை காண பண்ணுகிற தேவன் ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுத்த உம்முடைய அன்பிற்காய், கிருபைக்காய், இரக்கத்திற்காய், தயவுக்காய், காருண்யத்திற்காய், பாதுகாப்புக்காய் எல்லாவற்றிற்கும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளில் நாங்கள் என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் அதை ஒரு விசை நீர் எங்கள் பாவங்களை எல்லாம் உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் கிருபை கொடுங்க ஏசப்பா. இந்த நாளிலும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தையின்படியே கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற ஆக்கினைகளை, பாவங்களை, சாபங்களை கர்த்தர் அகற்றுவீராக ஆண்டவரே. சத்துருக்களை விலக்கி ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார் என்று சொன்னது போல ஆண்டவரே ஏசப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் நடுவிலே நீங்கள் இருப்பதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். குடும்பங்களுக்குள்ளாய் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் காருண்யத்தையும் பாதுகாப்பையும் நீர் தருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதுவரை கண்டிருந்த எல்லா தீங்கியும் இனி காணாதபடிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நடுவே நின்று ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதித்து கனப்படுத்தி உயர்த்துவதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் ஆண்டவரே எல்லா ஜெபிக்கிற குடும்பங்களும் தேவைகளை சந்திங்கப்பா. இந்த நாளில் கர்த்தருடைய கரத்தில் எல்லா விண்ணப்பங்களுக்கும் ஜெபங்களுக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பதில் வரட்டும். ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் ஆசீர்வதித்து உங்கள் திருநாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.